அவர்களே, அன்று அன்றைய தினம் நான் சமூகம் அளித்திருந்தாலும் அந்த இந்த பிரேரணை கொண்டு வந்த நேரம் நான் உண்மையிலே இங்கே நிற்கவில்லை. இருந்திருந்தால் நிச்சயமாக நான் அதை எதிர்த்திருப்பேன். ஏனென்றால் அந்த முறை பிழை ஏனென்றால் எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. கொண்டு வருவதற்கு முதல் ஏதாவது ஒரு அறிவித்தலோ எதுவுமே தெரியாதபடியால் வேற முக்கியமான விடயங்கள் இல்லை என்பதால் நான் ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டி இருந்ததால் நான் அதுக்கு வரவில்லை. அது மாத்திரமல்ல, இப்ப இந்த பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனையை எங்கேயோ கொண்டு போற ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. கடந்த வாரத்திலே கௌரவ உறுப்பினர் அஸ்மின் அவர்கள் என்னுடைய வீடு தேடி வந்து ஒரு சில ஒரு சில விடயங்களை காட்டி இதிலே கையெழுத்திடுங்கள் என்று கேட்கின்றார். அப்போது நான் சொல்கின்றேன் என்றால், இங்கே இருக்கின்ற விடயங்கள் கட்சி கூட்டத்திலே கதைக்க வேண்டிய விடயங்கள், இதை ஏன் நீங்கள் இங்கே கொண்டு வந்து கதைக்கின்றீர்கள்? இதற்கு கட்சி எங்களுடைய கட்சிக்கு தலைவர் இருக்கின்றார், அவர்களிடம் கேட்க வேண்டும். அல்லது என்னுடைய தலைவரை நான் கேட்டுவிட்டு உங்களுக்கு கையெழுத்து வைக்கின்றேன் என்று கூறிய போது அவர் சொன்னார், நீங்கள் இப்போது கையெழுத்து வையுங்கள், தலைவர்கிட்ட கேட்டு போட்டு சொல்லுங்கள், நான் வெட்டுறது அப்படி உங்களுக்கு அவர் மறுத்தால் நான் வெட்டுகிறேன் என்று. இது என்ன நடக்கின்றது என்பதிலே எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு சங்கடமாக இருக்கின்றது. என்ன நடக்கின்றது இங்கே? குழுவாதங்கள், குழு பிரச்சனைகள் எல்லாம் நடக்கின்றது. இதை வேறு விதமாக இவர்கள் கொண்டு போகின்றார்களோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது. எனவே ஆளுங்கட்சி என்றால் நான் நினைக்கிறேன், இந்த பிரேரணை கொண்டு வருவதற்கு முதல் நான் அந்த ஆளும் கட்சி கட்சி கூட்டத்திலே இருந்திருக்கின்றேன். அங்கே இவர்கள் சமூகம் அளித்திருக்கின்றார்கள். ஏன் ஒரு கேள்வி கூட அந்த இடத்திலே கேட்கவில்லை? அமைச்சர் இப்படி பிளவுகின்றார் என்று முதலமைச்சர் அவர்களிடம் ஏன் இது கேட்கவில்லை, ஏன் அந்த இடத்திலே வைக்கவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இதை இங்கே கொண்டு வர வேண்டிய தேவை என்ன? முதலில் அல்லது அங்கே பதில் கிடைக்கவில்லை என்றால், அல்லது அந்த பிரச்சனை அங்கு தீர்க்கப்படவில்லை என்றால், அதன் பின்பு சபைக்கு கொண்டு வரதிலே ஆட்சேபனை இல்லை. இது திட்டமிடப்பட்ட ஒரு செயலை அன்றி இது சாதாரணமான விடயம் அல்ல. எனவே இந்த விடயங்கள் முதலமைச்சர் அவர்கள், கௌரவ முதலமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த விடயங்கள் இதிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
கௌரவ அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார், நான் என்ன கடிதத்தில் அவரிடத்திலே கையெழுத்து வாங்கினேன் என்பதை அவர் சபைக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அவர் இந்த இடத்திலே அதனை மொட்டையாக குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன கடிதத்திலே நான் அவரிடத்திலே கையெழுத்து வாங்க முற்பட்டேன் என்பதை குறிப்பிட வேண்டும் முதலாவது. இரண்டாவது ஒரு விடயம், சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. நான் அவையிலிருந்து எழுந்து சென்று விட்டேன், இருந்திருந்தால் நான் பேசியிருப்பேன், கதைத்திருப்பேன் என்று வீராப்பு பேசுவது சபையிலிருந்து எழுந்து சென்றதன் பின்பு பொருத்தமான ஒரு நடவடிக்கை அல்ல என்பதையும் குறிப்பிடுகின்றேன். சபைத்தலைவர்கள் என்ன கடிதத்தில் நான் கையெழுத்து வாங்கினேன் என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும்.
நிச்சயமாக அதிலே எந்த எந்த சங்கடமும் எனக்கு கிடையாது. என்றால் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் பேரவை, இந்த பேரவைக்கு செல்லக்கூடாது என்பதை வலியுறுத்தி அங்கே ஒரு பிரேரணை பெற இருக்கின்றார்கள். அதுக்கு செல்லக்கூடாது.
அதுக்கும் இந்த விவாதத்துக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல இல்ல நான் சொல்ல வாரேன், நான் நான்
பொறுப்பில்லாம கதைக்கிற உறுப்பினர்களை வச்சுக்கொண்டு தான் சபை நடத்துறோம்.
இல்ல இல்ல நான் சொல்ல வார விஷயம் என்னென்றால், இது என்னிடம் கேள்வி கேட்டுக்கிறீர்கள், பதில் சொன்ன முடிந்த பிறகு நீங்கள் கதையுங்கள். ஆகவே அதுக்கு நான் கூறினேன், அது ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விடயம். அரசியல் சம்பந்தப்பட்ட விடயம், அரசியல் கூட்டம் நட கிளிநொச்சியிலே நடக்கின்ற
அரசியல் கட்சி சார்ந்த ஒரு விடயமே தவிர தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமைத்துவம் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு விடயத்தை தான் நான் உங்களிடத்தில் வந்து பேசினேனே தவிர இந்த பிரேரணையோடு தொடர்புடைய ஒரு விடயத்தை நான் வந்து பேசவில்லை.
அப்படி என்றால் சரி, அப்படி என்றால் ஒரு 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 ஆளுங்கட்சி கூட்டம் நடப்பதற்கு முன்பு கொஞ்சம் பொறுங்கள்.
பொருத்தமில்லாத விடயங்களை பொருத்தமில்லாத இடத்தில் எடுப்பது தவறு என்பதை இந்த இடத்திலிருந்து நீங்கள் விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, மேற்படி விடயம் பொறுப்பற்ற ஒரு விடயம், இந்த விடயத்தோடு தொடர்பில்லாத ஒரு விடயம் என்பதை தெரிவித்து அந்த விடயம் இந்த ஹேண்ட்சார்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும்.
சரி, பொறு
குறிப்பிட்ட உறுப்பினருக்காக வருந்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
பொறுப்பற்ற விடயம் என்றால் ஆளுங்கட்சி கூட்டம் நடப்பதற்கு முன்பு ஏன் எங்களை யூஎஸ் ஹோட்டலுக்கு வாருங்கள் என்று கேட்கிறீர்கள், அங்கே கூட்டம் ஒன்று வைக்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள்? ஆளுங்கட்சி உறுப்பினர்களை தானே கூப்பிடுகிறீர்கள். அதிலே அதிலே நீங்கள் பிரித்தானே கூப்பிடு, அதே அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையா?
கௌரவ கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, திரும்ப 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 ஒரு உறுப்பினர் தவறு செய்கின்றார். ஆளுங்கட்சி கூட்டம் என்பது கட்சி அரசியல் சார்ந்த ஒரு விடயம். ஆளுங்கட்சி கூட்டம் மட்டும் மாத்திரமல்ல, அது போன்ற பல கூட்டங்கள் நடத்த முடியும். அதற்கும் மாகாண சபை நடவடிக்கைகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கட்சி சார்ந்த ஒரு விடயத்துக்காக நாங்கள் வெளியிலே பல சந்தர்ப்பங்களிலே பல கூட்டங்களை நடத்த முடியும். அது கட்சி அரசியல், அதனை வெளியிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
கௌரவ அவை
மாகாண சபையோடு தொடர்புடைகின்ற ஒரு விடயத்துக்காக நாங்கள் அந்த விடயத்தை செய்யவில்லை என்பதை கௌரவ உறுப்பினர் சிவநேசன் புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற விடயங்களை இந்த இடத்திலே பேசுகின்றோம் என்ற போக்கிலே உங்களுக்கு நீங்களே வானத்தை பார்த்து துப்பிக் கொள்ள வேண்டாம்.
இல்ல கௌரவ கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இந்த விடயம் எனக்கு ஒரு இப்போது இருக்கின்ற நடைமுறைகள் எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்றுதான் சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த மாகாண சபை மிகவும் வினைத்திறனாக செயற்படக்கூடாது என்பதற்காக இந்த பேரினவாத சக்திகளுடைய ஊடுருவல் இங்கே இருக்கின்றதோ என்ற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதைத்தான் நான் இங்கே கூறி வைக்க விரும்புகின்றேன்.
பேரினவாதம் வருவது இயல்பானதே.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, ரெண்டு ரெண்டு வருடங்களாக திரும்ப திரும்ப எதிர்க்கட்சியினரால் குறிப்பாக எங்களால் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் தான் இப்பொழுது கௌரவ உறுப்பினர் கூறுகிற போன்று வானத்தை பார்த்து துப்புகின்ற விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உண்மையில் அன்று இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது ஒரு வழமைக்கு மாறான விடயம். அதை நானும் அதில் குறிப்பிட்டிருந்தேன். அது உட்கட்சி பிரச்சனையாக அங்கேயே முடித்திருக்கலாம் என்றும் கூறியிருந்தேன். ஆனால் திரும்ப இங்கே ஒழுங்கு பத்திரத்தில் இந்த அவையிலே வருகிறது கிட்டத்தட்ட அதே மாதிரியான பிரச்சனை. கௌரவ உறுப்பினர் அஸ்மின் அவர்களுடைய கேள்வி இரண்டு. இந்த ஏற்கனவே இந்த அவையிலே நிறைவேற்றப்பட்ட பிரேரணைகள் அத்தனையும் கேலி கூத்தாக இருக்கின்றன. வெளியிலே அதை கேலி செய்கிறார்கள். அந்த கேலி கூத்து எல்லாத்துக்கும் மகுடம் வைத்த மாதிரி இங்க ரெண்டு கேள்வி இங்க இனி அடுத்த அடுத்தடுத்த நிமிடங்களிலே இது எடுக்கப்பட இருக்கின்றது. இதெல்லாம் வீணாக நேரத்தை போக்குகின்ற ஒரு நடவடிக்கை இங்கே அப்பட்டமாக தெரிகின்றது. இங்கே வெளியிலே இருப்ப எங்களை விட மக்கள் புத்திசாலிகள், மக்கள் சரியான தீர்மானங்களை எடுப்பார்கள். அவர்கள் நிறைய விடயத்தை அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். கட்சி சார்பாக அவர்கள் விஷயங்களை அணுகுவதில்லை. அவர்களுக்கு தெரியும் இங்கே என்ன நடக்கின்றது, யாரை நீக்க வேண்டும், யாரை வைக்கப் போகிறார்கள், யாரு பின்னுக்கு நிற்கிறார்கள், எங்கெங்கே சந்திப்புகள் நடக்கின்றன, அல்லது எங்கெங்கே பேரம் பேசல்கள் நடக்கின்றன என்பதை வெளியே சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லி எங்களுக்கு தெரிகின்றது.
எனவே இந்த அவை திரும்ப திரும்ப இப்படியே இந்த உட்கட்சி பிரச்சனைகளை மட்டுமே தொடர்ச்சியாக எடுத்துக் கொண்டிருக்க போகின்றதா? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறினார்கள், தாங்கள் இரண்டு வருடங்களாக ஒரு விஷயம் தெரியாமல் நாங்கள் இருந்துட்டோம், இனி நாங்கள் சரியாக நடக்க போகின்றோம். அப்ப ரெண்டு வருஷம் வீணாயிற்று. இன்னும் மீதி இருக்கின்ற இரண்டு வருஷங்களும் சில மாதங்களும் முழுமையாக இருந்தால் இப்படியே போக போகின்றது தான் நாங்கள் கருதுகின்றோம். இந்த கட்சி பிரச்சனைகள் மட்டும்தான் இந்த இந்த அவையில் எடுக்கப்பட போகின்றது. ஒரு நியதி சட்டங்களை உருவாக்க முடியாது, மக்களின் தேவைகளை நிறைவேற்ற முடியாது. பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிலத்தடி நீர் பிரச்சனையாக இருக்கலாம், குடிநீர் பிரச்சனையாக இருக்கலாம், வேறு வேறு பிரச்சனைகளாக இருக்கலாம். இவற்றை எல்லாற்றையும் தீர்க்க முடியாத ஒரு கட்டத்திலே இன்றைக்கு இரண்டு அவை அமர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்தும் இப்படித்தான் நடக்க போவது போன்றே இருக்கின்றது. எனவே நீங்கள் உங்களுடைய ஆளுங்கட்சி இந்த பிரச்சனைகளை வேறொரு இடத்திலே, அது எந்த ஹோட்டலிலேயோ அல்லது எந்த இடத்திலேயோ அல்லது பகிரங்க மைதானத்திலேயாவது பேசி முடிவெடுத்து விட்டு இந்த சபையை மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு சபையாக கொண்டு செலுத்த வேண்டும். ஏனென்றால் மக்கள் மிகவும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை சிங்கள ராஜதந்திரம் வென்று விட்டதா என்று கேட்கின்றார்கள். அப்படியான ஒரு நிலைமைக்கு இந்த மீண்டும் ஒரு முறை நாங்கள் அப்படி போகக்கூடாது என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.